அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நலம் தரும் உணவு முறை. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விரல்களால் உணவு உண்பார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஒன்று மூன்று நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரபு நாட்டு உணவு முறை கெட்டியான ரொட்டி அல்லது அது போன்று உண்டானதுதான் இருக்கும். எனவே இவைகளை மூன்று விரலால் நாம் பிடித்து கொள்ள முடியும். அந்த மூன்று விரல்களுக்கு இடையிலே குறைந்த பாகங்கள் தான் நாம் உண்ணுவதற்கு எடுத்துக்கொள்ள முடியும். நம்முடைய பகுதிகளிலே ரொட்டி அல்லாத மற்ற அரிசி உணவுகளை நாம் உண்ண முற்படுகின்ற போது இந்த மூன்று விரல்களால் அதை எடுப்பது சிரமம். நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? மூன்று விரல்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ரொட்டி துண்டினுடைய அளவு குறைவான அரிசி உணவை நம்முடைய கையில் எடுக்க வேண்டும். அப்படி கையில் எடுக்கின்ற போது நம்முடைய விரல்களுக்கு உட்பட்ட பகுதியிலே அந்த உணவு இருக்க முற்படுகின்ற போது குறைவாக இருக்கும். குறைவாக குறைவாக எடுத்து நாம் சாப்பிட்டு நம்மால் வாய்க்குள்ளே வைக்கப்பட்ட உணவு நன்றாக அரைக்கப்பட்டு கூழாக்கப்பட்டு அதற்கு பின்பாக வயிற்றினுடைய பகுதிக்கு சென்றடைகின்ற போது அது நம்முடைய உடலுக்கு தேவையான ஆற்றலுக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்கொண்டு இலகுவான முறையிலே நம்முடைய உடல் நலத்திற்கு உண்டான ஆரோக்கியத்தையும் நலனையும் கொடுக்கும். எனவேதான் சாப்பிடுகின்ற போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அள்ளி சாப்பிடுங்கள். அப்படி சாப்பிடுகின்ற போது குறைவான உணவாக உணவாக உள்ளே நுழைகின்ற போது அது அரைத்து கூழாக்கப்பட்டு நல்ல ஊட்டச்சத்து மிக்கதாக மாறுவதற்கு எளிதான காரணமாக அமைந்து விடுகின்றது. இவைகளை அடிப்படையாக வைத்துத்தான் இஸ்லாம் இப்படி வழிகாட்டி தருகிறது. அந்த கொஞ்சம் உணவு வாயிலேயே நன்றாக அரைத்து கூழாக்கப்பட்டு இரைப்பைக்கு செல்கிறது. அதனால் உணவு நன்கு செரிமானமாகி ஆரோக்கியத்திற்கு வழிவகுத்து விடுகிறது.
இந்த உணவு முறையைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விரல்களால் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். பசி எடுத்த பிறகுதான் சாப்பிட வேண்டும் என்று நாம் வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் மருத்துவர்கள் கூறுகின்ற ஆலோசனை என்ன? ஒரு உணவு சாப்பிட்டு அந்த உணவு செரிமானமாகுவதற்கு முன்பாக அதற்கு மேலே இன்னொரு உணவை கொண்டு நுழைக்காதீர்கள், அது உடல் நலக்கேட்டை விளைவிக்கும். இஸ்லாம் எப்படி வழிகாட்டி தருகிறது? பசித்த பிறகு சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டாலும் வயிறு முட்டை வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடாது. சற்று வயிற்றின் பகுதிகள் காலியாக இருக்கின்ற போதே சாப்பிடுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இது மாதிரி உண்டான பழக்க வழக்கங்கள் நமக்கு வருகின்ற நோயை தட்டிவிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கி நல்ல உடல் நலத்தோடு நீண்ட காலம் வாழ்வதற்குண்டான வழிமுறைகளை காட்டி தந்துவிடும். இப்படி நாம் சாப்பிடக்கூடிய அந்த உணவுகள் பசித்ததற்கு பின்பாக சாப்பிட வேண்டும். நாம் உட்கொள்ளக்கூடிய உணவு நம்முடைய உடல் ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே அமையப்பெற வேண்டும். அந்த உணவிலே நச்சுத்தன்மை இல்லாத, பக்க விளைவுகள் இல்லாத உணவுகளாக இருக்கின்றனவா என்பதை நாம் சரியான முறையிலே ஆய்வு செய்து கலப்படமில்லாத உணவுகளை, கெமிக்கல் இல்லாத உணவுகளை, உடலுக்கு கெடுதியில்லாத உணவுகளை, அதிலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகின்ற உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இதுவே இஸ்லாம் காட்டித் தருகின்ற நலம் காக்கும் உணவு முறை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட உணவு முறையை பின்பற்றக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.